கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் இருந்து கால் வந்தது. கிச்சனில் இருக்கிற ஃப்ரிட்ஜில் வந்து ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரூமில் லைட்டு ஃபேன்லாம் வந்து அப்படியே ஃப்ளிக்கரிங் ஆகிற மாதிரி கண்ணடிச்சு கண்ணடிச்சு ஏறிது, லைட்டு ஃபேன் ஓடுது நிற்கிது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா 3 ஃபேஸ் லைன் இருக்குது. அவங்க வீட்டில் போய் டிபியில் போய்ட்டு எந்த ஃபேஸ்லேருந்து லைன் வருதுன்னு முதல்ல பார்த்தேன். அவங்க fault ஆகுன்னு சொல்லக்கூடிய லைன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒய் ஃபேஸ்லேருந்து வருது. ரோட்டர் சுவிட்சில் 2ஆம் நம்பரு. அதை வேறு ஃபேஸில் மாற்றினா 3ஆம் நம்பர் ரோட்டர் சுவிட்சில் மாற்றினா கரெக்ட் ஆகிடுச்சு. அப்போது அந்த வீட்டில் ஒய் ஃபேஸ் fault இருக்குது. இந்த மாதிரி fault பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயும் வரலாம், கீழே இபி பாக்ஸில். அப்படி இல்லைன்னா வெளியில் இபி பில்லர்லேயும் இந்த fault ஆகலாம். இபி பில்லரில் எப்படி இந்த fault ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் 3 ஃபேஸ் லைன் இருந்ததுன்னா RYB 3 wire cable வந்து நம்ம வீட்டுக்கு வரும், பில்லர்லேருந்து வீட்டுக்கு வரும். ஒரு ஒரு சந்திலையும் பார்த்தீங்கன்னா அந்த இபியோட பில்லர் இருக்கும். அந்த பில்லர்லேருந்து ஒரு வீட்டுக்கு லைன் வரும் கேபிள். சிங்கிள் ஃபேஸாக இருந்தாலும் அந்த பில்லர்லேருந்து தான் வரணும். 3 ஃபேஸ் தான் அந்த பில்லர் தான் லைன் வரும் நம்ம வீட்டுக்குள்ளெல்லாம். அந்த பில்லரில் இருக்கக்கூடிய ஃபியூஸ் லூஸ் ஆனாலும் அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். லைட் அணைஞ்சு அணைஞ்சு எரியும் நம்ம வீட்டிலலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இபிலேருந்து அந்த பில்லர் மெயின் கேபிள் ஒரு பார் மாதிரி வரும். அது கீழே நம்ம சந்தில் இருக்கவங்க வீட்டுக்கெல்லாம் போகக்கூடிய ஒரு லைன் இருக்கும். இந்த ரெண்டு லைனும் ஒன்றா சேர்க்கறது ஃபியூஸ் கம்பி மாதிரி போடுவாங்க. இதில் ஃபியூஸ் கரெக்டாக இருந்தால் நம்ம வீட்டில் ஒரு ஒரு ஃபேஸும் வரும். அவங்க போட்டிருக்க ஃபியூஸு ஓவர் லோடில் ஹீட் ஆகிட்டு ரெட் ஆகிடும். அது கட்டாக ஒரு கண்டிஷன் வந்திருக்கும். கரெக்டாக கனெக்ட் ஆகாமல் அப்படியே டச் ஆகி இருந்தால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். கன்ஃபார்ம் பண்ணாமல் அதான் fault நம்ம சொல்லிட்டு போயிடக்கூடாது. அதனால் அவங்க வீடு மெயின் போர்டு கிட்டே வந்து பார்த்தேன். அவங்க வீடு டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸ் கிட்டே வந்து பார்த்தேன். டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸ்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரோட்லேருந்து இபி கேபிள் நம்ம வீட்டுக்குள்ளே வரும். அந்த 3 ஃபேஸையும் ஃபீஸ் கேரியர் போட்டு ஃபீஸ் கேரியரில் அந்த கேபிளை கனெக்ட் பண்ணுறோம். 3 ஃபேஸ் அதிகமான சர்வீஸ் இருந்ததுன்னா இன்புட்டு கேபிள் அவுட்புட் எடுத்து வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸில் செட் பண்ணுவோம். அந்த டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸ் ஃபுல்லாக லைனாக ஃபீஸ் கேரியராக இருக்கும். அந்த ஃபீஸ் கேரியர் வந்து மூணு மூணு ஃபீஸ் கேரியர் ஒரு ஒரு வீட்டுக்கு போவோம். RYB 3 ஃபேஸாக ஒரு ஒரு வீட்டுக்கு 3 3 ஃபேஸாக ஒரு ஒரு மீட்டருக்கு போவோம் லைனு. அந்த டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸ்லையும் செக் பண்ணி பார்த்தேன், எதுவும் லூஸ் கரண்ட் அவ்வளோ இல்லை. லூஸ் கரண்ட் இருக்கான்றது அப்படியே பார்த்தாலும் தெரியாது. அந்த டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா அடியில் ஸ்க்ரூ லூஸ் ஆயிருந்தாலோ இல்லை எரிஞ்சிருந்தாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஒரு ஒரு வீட்டில் ஒயர் எரிஞ்சு கட் ஆகிற கண்டிஷன் அந்த டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸில் இருக்க ஃபியூஸில் இருக்க ஒயர் இருக்கும், உங்கள் வீட்டுக்கு போகிற ஒயரு. இந்த வீட்டில் அப்படி எதுவும் இல்லை. லாஸ்ட்டாக இபி கேபிளை ஷேக் பண்ணி பார்த்தா லூஸாக இருக்குது. அந்த இடத்துல ஸ்பார்க் வந்துருந்தது. அதை டைட் பண்ணி போட்டேன், கரெக்டாகிடுச்சு. அப்போ ஒயர் சரியாக டைட்டாக தான் இந்த ப்ராப்ளம். கேபிள் ஏறக்கூடிய டைட் பண்ணக்கூடிய ஸ்க்ரூ டைட் ஆகல, அதனால் இந்த மாதிரி ஸ்பார்க் ஆகி இருந்தது. இந்த ப்ராப்ளம் மேலே வீட்டில் இருந்தது, அது டைட் பண்ணிட்டேன், கரெக்டாகிடுச்சு. உங்கள் வீட்டில் லைன்லாம் கரெக்டாக இருந்தால் கூட 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கீழே இருக்க மெயின் போர்டு ஃபீஸ் கேரெல்லாம் ஒயர் லூஸ் கண்டக்டர் தான் இருக்கா எரிஞ்சிருக்கான்றதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற ஃபீஸ் கேர் லூஸாக இருந்ததுன்னா கட்டிங் ப்ளேஸ் லைட்டாக நிம்பி டைட்டாக போடுங்க. ஃபீஸ் கேரியர் லூஸாக இருக்கக்கூடாது. ஒரு ஒரு வீட்டில் மெயின் போர்டில் டோர்லாம் போட்டிருப்பீங்க, ஸ்பார்க் ஆகிறதே வெளில தெரியாது. பேனல் போர்டில் ஒரு வீடியோ வச்சுருக்கேன் பாருங்கள். 500 வாட்ஸ் ஃபீஸ் கேரியரு உள்ளுக்குள்ளேயே ஸ்பார்க்கை அந்த காப்பரே பொறி பொறி ஆகிடுச்சு. உங்கள் பில்டிங் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னா உங்கள் வீட்டு மெயின் போர்டில் இருக்கிற ஃபீஸ் கேரியர் மெயின் சுவிட்செல்லாம் ஒயர் எரிஞ்சிருக்கா, எதுவும் லூஸ் கனெக்ட் இருக்கான்னு பாருங்கள். Thank you.